உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா ஒரே ஒரு சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பை என்றைக்கும் என்ன ஆனாலும் யார் கூடயும் ஒப்பிட்டு மட்டும் பார்க்காதுங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் உங்கள் லைஃப்பை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணிடாதுங்க. அதே மாதிரி ரொம்ப நல்லா இருந்தாலும் நம்ம வந்து நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மற்றவங்கள விடவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் கம்பேர் பண்ணாதுங்க. நம்ம லைஃப்பை நம்ம மற்றவங்க கூட கம்பேர் பண்ணோன்னா நமக்கு சில நேரம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி தோணுன்னா, ஐயோ நம்ம மட்டும் தான் கஷ்டப்பட்டுருக்கோம், நம்ம கூட இருந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நம்மளும் அவங்கள மாதிரி இருந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கிற நல்ல லைஃப்பை நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழ முடியாமல் இல்லாத ஒன்று நினச்சி நம்ம ஏங்கிட்டு இருப்போம். எல்லாருடைய லைஃப்லையும் வெளியே பார்க்க அவங்க நல்லா இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லாருக்கும் ஒரு தனித்தனியான பிரச்சனை இருக்க தான் செய்யும். அது அவங்க லைஃப்பில் ரொம்ப க்ளோஸாக இருந்தோன்னா ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் அது ஒவ்வொரு விதமாக கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நமக்கு நல்ல ஒரு ஃபேமிலியை காட் தந்திருப்பாங்க, நல்ல ஒரு பேரண்ட்ஸை தந்திருப்பாங்க, நல்ல ஹெல்த்தை தந்திருப்பாங்க. ஆனால் நம்மளோட லைஃப்பை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணோன்னா இதெல்லாம் நமக்கு தெரியவே செய்யாது. அவங்கள்ட்ட என்ன ஸ்பெஷலாக இருக்கோ அது நம்மகிட்ட இல்லை, ஸோ காட் நமக்கு இதெல்லாம் தரல, இல்லை இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து நமக்கு தரல அப்படின்னு சொல்லி லைஃபே நமக்கு வந்து ஒரு வெறுப்பாக மாறும். ஆனால் நம்ம கம்பேர் பண்ணாமல் இருக்கிறதுல என்றைக்குமே நம்ம வந்து நன்றி சொல்லிட்டு, கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு, நமக்கு கிடச்சிருக்க எல்லாத்துக்குமே தேங்க்ஃபுல்லாக நம்ம இருந்தோம்னா லைஃப் சந்தோஷமாக இருக்கலாம். சில நேரங்களில் நம்மளோட லைஃப்பை சிலரோடு ஒப்பிடும்போது நம்ம லைஃப் சக்ஸஸ் ஆன மாதிரி தோணும். சில நேரம் நம்ம வந்து ரொம்ப தோல்வி அடைஞ்ச மாதிரி தோணும். ஆனால் நம்ம யாரு கூடயுமே கம்பேர் பண்ணாமல் இருந்தால் நம்ம லைஃப்பில் நம்ம நல்லா தான் இருக்கிறோம், இன்னும் நல்லா தான் இருப்போம். ஃப்யூச்சரில் ஒரு கோலை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த வருஷத்தில் நான் இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன், இதை வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து பண்ணணும், அதுக்கு எனக்கு வந்து ஸ்ட்ரென்த் வேணும், அதுக்காக நான் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பாசிட்டிவ் மைண்டோட நம்ம லைஃப்பில் வாழ்ந்தோன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அந்த சக்ஸஸ் நம்மளை தேடி வரும். ஒரு நாள் அந்த சக்ஸஸில் இருக்கும்போது நமக்கு தோணும், நம்ம பரவாயில்ல, நம்ம லைஃப்பில் ஏதோ ஒன்று பண்ணிட்டோம், நல்லா இருக்கிறோம், நல்லபடியாக இருக்கிறோம், நம்மளை நம்மளே பார்த்துக்குறோம். என்னன்னாலும் இருக்கிறதுல நிறைவாக இருக்கிறது தான் பெஸ்ட்டான லைஃப்.